அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான திருக்குறள் கேள்வி, ஒருவருக்கு சிறந்த அணிகலனாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? ஒருவருக்கு சிறந்த அணிகலனாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? பணிவும் இன் சொல்லும். பணிவும் ஹியூமனிட்டி, பிளசன்ட் வேர்ட்ஸ். அப்போ ஒருவருக்கு சிறந்த அணிகலனாக இருப்பவை எவை என வள்ளுவர் குறிப்பிடுவது பணி பணிவும் இன்சொல்லும். பணிவும் இன்சொல்லும் தான் ஒருவருக்கு சிறந்த அணிகலன்கள். அணிகலன்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று நகைன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று அழகுக்கு அழகு சேர்ப்பவை அப்படின்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ ஒருவருக்கு சிறந்த அணிகலனாக இருப்பவை எவை என வள்ளுவர் குறிப்பிடுவது பணிவும் இன்சொல்லும். பணிவும் இன்சொல்லும். நாட்டிற்கு அணிகலனானவற்றை வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார்? வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார்? இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள். செல்வம், இன்பம், ஏமம். ஏமம்னா பாதுகாப்பு, பிணியின்மைனா நோய் இல்லாத நிலை, விளைவு. அப்போ ஃபஸ்ட்டு எது வரும் அப்படின்னா பிணியின்மை. ஒரு நாடுன்னு இருந்துச்சுன்னா அந்த நாட்டுக்கு நோய் வரக்கூடாது. அப்போ நாலு தான் ஃபஸ்ட்டு. நாட்டுக்கு அப்புறம் நோய் இல்லாததுக்கப்புறம் செல்வத்தை சேர்க்கணும். அப்போ செல்வம் நாலு ஒன்று. அடுத்து விளைவு, அடுத்து இன்பம், அடுத்து லாஸ்ட்டு தான் பாதுகாப்பு, ஏமம். அப்போ நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு மூணு. ஆன்சர் என்னது? நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு மூணு. அப்போ என்னென்ன வருதுன்னு பாருங்கள். பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம். Option A. கீழ்கண்ட கூற்றுகளில் எவை தவறானது? அரசியல் உரிமைகளை உள்ளடக்கியது. கீழ்கண்டவற்றில் எது தவறுன்னு சொல்லணும். கேள்வி என்ன? அரசியல் உரிமைகள் உள்ளடக்கியது. வாக்களிக்கும் உரிமை என்பது அரசியல் உரிமை, ரொம்ப முக்கியமானது. அரசு பணிகளில் பதவி வகிக்கும் உரிமை, இது அரசியல் உரிமை தான். அப்போ அரசியல் உரிமைன்றது முக்கியமான ரெண்டு ஃபேக்டர். வாக்களிக்கும் உரிமை அரசியல் உரிமை, அரசு பணிகளில் பதவி வகிக்கும் உரிமை அரசியல் உரிமை. இதில் எது வராதுன்னா அரசை விமர்சிக்கக்கூடாது என்பது தவறானது. அப்போ மூணாவது மட்டும்தான் தரி, மூணாவது மட்டும்தான் என்னது இதில் வராது. ஆப்ஷன் டி தான் வராது. அரசை விமர்சிக்கக்கூடாது, இது மட்டும்தான் ஆப்ஷன் டி. அடுத்து மாவட்டங்களை அவை கொண்டுள்ள காடுகளின் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதணும். வார்த்தையை பாருங்கள், இறங்கு வரிசையில் எழுதணும். இறங்கு வரிசைனா எது ஃபஸ்ட்டு? காடுகள் அப்படின்னாலே தருமபுரி மாவட்டம் தான் மொதல். அப்போ ஆப்ஷன் ஒன்று. தருமபுரிக்கு அப்புறம் என்ன வரும்னா கோயம்புத்தூர் வரணும். கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் தான் ஈரோடு வரணும். ஏன்னா பரப்பளவு ரெண்டாவது மாவட்டம் ஈரோடு. ஈரோடு வந்ததுக்கப்புறம் தான் வேலூர் வரணும். அப்போ திருப்பி சொல்கிறேன், தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒன்று நாலு ரெண்டு மூணு, ஒன்று நாலு ரெண்டு மூணு. தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர். ரொம்ப முக்கியம்ப்பா. வேலூர் தான் திருவள்ளுவர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப முக்கியமான கேள்வி.
முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்போது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்போது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இந்த மாதிரி கூற்று காரணம் சரி அப்படின்னு வந்தாலே போட்டுருங்க. கூற்று சுகாதாரம் வலியுறுத்தல். சுகாதாரம் மற்றும் குடும்ப நல கொள்கை குறிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டின் படி கோவிட் தொற்று சவாலின் போது தமிழக அரசு மிகவும் சிறப்பாக தனது கவனத்தை தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பு, சுகாதார முயற்சிகள் மற்றும் சேவை, பிற தொற்று நோய்கள் மற்றும் தொற்றா நோய்கள் திறம்பட சேவையாற்றியது. இந்தியாவில் மருத்துவரும் நோயாளிக்குமான விகிதம் மிக அதிகமுள்ளவற்றில் தமிழ்நாடும் ஒன்று. புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்களேன், ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான், ஆனால் கீழே இருக்குது பாருங்கள், இந்தியாவில் மருத்துவருக்கும் நோயாளிக்குமான விகிதம் மிக அதிகம் உள்ளவற்றில் தமிழ்நாடும் ஒன்று. ரெண்டுமே சரிதான். ஆனால் மேலே இருக்கிறது கோவிட் பற்றி, கொரோனா பற்றி. ஆனால் கீழே இருக்கிறது பேஷண்ட்டுக்கும் டாக்டருக்கு இருக்க ரேஷியோ பற்றி. அப்போ இது ரெண்டுமே பொருந்தலை. ஒன்றுக்கு ஒன்று சரிதான், ஆனால் ரெண்டும் பொருந்தலை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, உண்மைதான். ஆனால் ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது பெங்களூரு. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது பெங்களூரு. பொறுத்துக, நைன்த்து புத்தகம் டென்த்து புத்தகத்தில் இருக்குது. இப்போ இருக்க நியூ டென்த்து புத்தகத்தில் இருக்குது. மின்னோட்டம்னு ஒரு பாடம் இருக்குல்ல, அதில் ஒரு பாக்ஸில் இருக்குது. ரொம்ப சிம்பிளுங்க, ஆப்ஷன் ஏ தான். பார்த்தோன்னே சொல்லிடலாம். எப்படின்னா, கால்வனோமீட்டர் மின்னோட்டம் மற்றும் அதன் திசையை கண்டறிய கால்வனோமீட்டர் பயன்படுத்தப்படுகிறது. மின் அழுத்த வேறுபாட்டை அளவிட வோல்ட் மீட்டர் பயன்படுத்தப்படுகிறது. மின்னோட்டத்தை அளவிட அம்மீட்டர் பயன்படுகிறது. மின்தடை ஆக்கினா மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுகிறது. அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று. கால்வனாமீட்டர் மின்னோட்டம் மற்றும் அதன் திசையை கண்டறிய பயன்படுகிறது. வோல்ட் மீட்டர் மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட பயன்படுகிறது. அம்மீட்டர் மின்னோட்டத்தை அளவிட பயன்படுகிறது. மின்தடையாக்கி மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுகிறது. நாலு மூணு ரெண்டு ஒன்று. பின் வருவனவற்றுள் ஒன்று நர்மை நர்மதை ஆற்றின் வலது கரை துணையாறாகும். ஹெரான். ஹெரான் தான் நர்மதை ஆற்றின் வலது கரை துணையாறு. டென்த் புத்தகத்தில் இருக்குது முதல் பாடத்தில். அகழ் அகராய்ச்சிகள் நடைபெறும் அதன் மாவட்டத்தோட பொறுத்தனும். கீழடி அப்படின்னாலே சிவகங்கை, கொற்கை அப்படின்னாலே தூத்துக்குடி, கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னாலே அரியலூர், குறும்பன்மேடு குறும்பன்மேடு அப்படின்னாலே ஈஸியாக சொல்லிடலாம் தஞ்சாவூர். அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு, நாலு ஒன்று ரெண்டு மூணு. நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி இது.
கிபி முதலாம் நூற்றாண்டில் கிறிஸ்துவ மதம் இந்தியாவில் இயேசுவின் சீடரான டேஸ் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. கிபி முதலாம் நூற்றாண்டில் கிறிஸ்துவ மதம் இந்தியாவில் இயேசுவின் சீடரான டேஸ் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. ஆன்சர் புனித தாமஸ். ஆன்சர் என்னது? புனித தாமஸ். அப்போ முதலாம் நூற்றாண்டில் கிறிஸ்துவ மதம் இந்தியாவில் இயேசுவின் சீடரான புனித தாமஸ் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. Option D. அடுத்து செம்மொழி அந்தஸ்து. சான்ஸ்கிரிட்டு செம்மொழி அந்தஸ்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு. தெளிவாக சொல்லிடுவோம். தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நான்கு, சமஸ்கிருதம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. இது வரைக்கும் செம்மொழி அந்தஸ்து எத்தனை மொழிகளுக்கு கிடச்சிருக்குன்னா ஆறு மொழிகளுக்கு. செம்மொழி அந்தஸ்து எத்தனை மொழிகளுக்கு? ஆறு மொழிகளுக்கு. செம்மொழி அந்தஸ்து கிடைத்த முதல் மொழி எது? தமிழ் தான். ரெண்டாயிரத்தி நான்கு செம்மொழி அந்தஸ்து ரொம்ப முக்கியம். அடுத்து குப்த பேரரசுலேருந்து வராகி மிரர். வராகி மிரர் அப்படின்னாலே சமஸ்கிருத புலவர் தான். சாரி, வானியல் அறிஞர். காளிதாசர் அப்படின்னா தான் சமஸ்கிருத புலவர். அமரசிம்ஹா அப்படின்னா அகராதியல் ஆசிரியர். தன்வந்திரினா மருத்துவர். அப்போ ஈஸியாக போட்டுடலாம். நீங்கள் தன்வந்திரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தாலே போட்டுடலாம். ஏன்னா ஆப்ஷன் வந்து சியில் தான் அந்த ஒன்று லாஸ்ட்டில் முடியுது. வராகி மிரர் அப்படின்னா வானியல் அறிஞர், காளிதாசர் அப்படின்னாலே சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹா அப்படின்னா அகராதியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர். அடுத்து டென்த்து பாடப்புத்தகத்தில் இருக்குது. செவன்த்து பாடப்புத்தகத்தில் நுகர்வோர் பாதுகாப்பெல்லாம் இருக்குது. அதுலேருந்து ஒரு பொறுத்து கேட்டிருக்காங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, கிங் கோப்ரா அப்படிம்பாங்க, கஸ்டமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டு. அப்போ சாரி கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, சட்ட அளவியல் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, கள்ளச்சந்தைப்படுத்துதல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, சட்ட அளவியல் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, கள்ளச்சந்தைப்படுத்தல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. Option A.
அடுத்து சர்க்காரியா ஆணையம் மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மத்திய மாநில அரசின் உறவுகளை ஆராய நடுவண் அரசு கொண்டு வந்த ஒரு ஆணையம் தான் எது? ஐ மீன் மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு ஆணையம் தான் சர்க்காரியா கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மத்திய அரசாங்கம். ராஜமன்னார் குழு தமிழக அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. அதே தான் மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை ஆராய தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ராஜமன்னார் குழுவை ஏற்படுத்தியது. அனந்தபூர் சாஹிப் தீர்மானம் பார்த்துடலாம். அகாலிதளம் ஆப்ஷன் ரெண்டில் இருக்குது. அகாலிதளம். பொம்மை தீர்ப்பு அப்படின்னாலே உச்சநீதிமன்றம். பொம்மை தீர்ப்பு அப்படின்னாலே உச்சநீதிமன்றம். அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆன்சர் என்னது? நாலு ஒன்று ரெண்டு மூணு. சர்க்காரி ஆணையம் மத்திய அரசாங்கம், ராஜ மன்னார் குழு தமிழக அரசாங்கம், அனந்தபூர் சாஹிப் தீர்மானம் அகாலிதளம், பொம்மை தீர்ப்பு உச்சநீதிமன்றம். தவறாக பொருந்தி உள்ளது எது? அரசியலமைப்பு பிரிவு பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அரசியல் அமைப்பு பிரிவு பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சரியானது. அரசியல் அமைப்பு பிரிவு பதினேழு பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு அதுன்றது தவறு. பதினேழுன்றது தீண்டாமை ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, அப்போ அதுதான் தவறு. அடுத்த அரசியல் பிரிவு இருபத்தி ஒன்றையே தொடக்க கல்வி பெறும் உரிமை, அது சரிதான். அரசியலமைப்பு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை, அதுவும் சரிதான். அப்போ எது மட்டும் தவறு? ஆப்ஷன் பி மட்டும்தான் தவறு. அங்கே தீண்டாமை ஒழிப்புன்னு வரணும். பொது வேலைகளில் சம வாய்ப்புனா பதினாறு. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் டேஷ் போல் தோற்றமளிப்பவை ஆகும். அறிவுறுத்தல் செயற்குழு செயற்கருவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போல் தோற்றமளிப்பவை. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் டேஸை போல் தோற்றம் அளிப்பவை ஆகும். அறிவுறுத்தல் செயல்கருவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அறிவுறுத்தல் செயல்கருவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போல் தோற்றமளிப்பவை தான் வழிகாட்டு நெறிமுறைகள். பகுதி நாலில் இருக்குல்ல வழிகாட்டு நெறிமுறைகள், அதைத்தான் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. போன கொஸ்டின்ஸ்க்கு பி, இதுக்கு சி.